வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் கழித்து உங்களுக்கு சனி பகவானுடைய ஆட்சி மற்றும் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி, இதனால் ஐந்துக்கும் ஏழுக்கும் உரிய அதிர்ஷ்ட பலன்கள், அதுவும் முக்கியமாக ஐந்து விதமான அதிர்ஷ்ட பலன்களை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு, பார்க்கல நான் சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, இப்பொழுது சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறார், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். முப்பது வருடத்திற்கு ஒரு முறைதான் அவர் கும்ப ராசிக்கு வருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா செவ்வாய் பகவான் அப்படி அல்ல, நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை அடுத்தடுத்த ராசிக்கு இடம்பெயர்ந்து விடுவார். ஆனா அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது உங்களுடைய துலாமிற்கு ஆறாம் வீட்டில் மீனத்தில் இருக்கிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்படியே பெயர்ச்சி அடைந்து மேஷ ராசிக்கு செல்கிறார். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிறார் செவ்வாய். ஆனா அந்த செவ்வாயை சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக பார்த்து தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கிறார். அப்போ ஐந்தும் ஆட்சி, ஏழுக்குரியவனும் ஆட்சி. இதனால் துளாராசியில பிறந்தவங்களுக்கு பேரதிர்ஷ்டம் உண்டு. ஐந்து விஷயத்துல நடக்காது என்று நினைத்த ஐந்து காரியங்கள் நடந்தே தீரும். அது உங்களுக்கு நல்லதா தான் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல முதல்ல வரக்கூடியது காதல் திருமணம். உங்களுக்கு அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கு அல்லது உங்களுடைய உற்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த காதல் திருமணம் கைகூடி வரும். காதல் விஷயத்துல கல்யாணம் கண்டிப்பா முடியும். இரண்டாவது, வீட்டுல பார்த்தாலும் சரி அல்லது அந்நியத்தில் வரன் பார்த்தாலும் சரி, அந்த வரன் அமையாம தடைபட்டு வந்த துளாராசியில பிறந்தவங்களுக்கு திருமண வரன் கிடைக்கும். அதனால அஞ்சுக்குரியவனும் ஆட்சி, ஏழுக்குரியவனும் ஆட்சி, அஞ்சுக்குரியவன் ஏழுக்குரியவனும் தொடர்பை ஏற்படுத்துவதால் திருமணம் நிச்சயமான நடக்கும். அதுவும் காதல் திருமணம் உடையவருக்கு வாய்ப்புண்டு. உங்க வீட்டுல கண்டிப்பா சுபகாரியம் நடக்கும், திருமண வைபவங்கள் நடக்கும். இரண்டாவது விஷயம், இந்த காலிமனை இடம், நிலத்தை வாங்க முடியல, நிலத்தை விற்க முடியல, அப்படி நிலம் சம்பந்தமான இருக்கக்கூடிய குறைபாடு பிரச்சனைகள் இப்பொழுது சரியாகும். பல வருடமாக இழுத்து வந்த பிரச்சனை கூட இந்த வருடம் முடிஞ்சிடும். மூன்றாவது, உயர்கல்வி. கண்டிப்பா ஹையர் எஜுகேஷன் சொல்லக்கூடிய படிப்பு, டிகிரி சம்பந்தமான படிப்புகள் வரிசையா அரியர் இருக்குது, படிப்பு கம்ப்ளீட் பண்ண முடியல, ஏதோ ஒரு தடை இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த தடை நீங்கும். நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் புதியதாக ஒரு கல்வியோ அல்லது கலையையோ கற்றுக்கொள்வீர்கள். அது வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஆர்வத்திற்காக புதுசா ஏதாவது ஒண்ணு கத்துக்கலாம். ஆனா அது நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்தது, ஆசைப்பட்டது, அப்படி ஒரு படிப்பு கலையை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். நான்காவது, தாய் தந்தையர் மற்றும் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிப்பீர்கள். பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த உடன்பிறப்புகள் அல்லது பிரிந்த குழந்தைகள் உங்களோடு இணக்கமாவார்கள், ஒன்று சேருவார்கள். இதுக்கடுத்து ஐந்தாவது விஷயம். இந்த ஐந்தாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சனியுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்கிறது. அதனால தொலைந்து போன பொருள், திருடு போன பொருள் மற்றும் வண்டி வாகனத்தில் இருந்த பழுதுகள் நீங்கும். அந்த பொருள் திரும்ப கிடைக்கும். நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். மேலும் சொத்துக்கள், அசையாத சொத்துக்கள் புதிதாக உருவாகும். சொந்தமா வீடு கட்டுறதுக்கு உண்டான யோக வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் செல்வாக்கு, மக்களுடைய மதிப்பு நன்மதிப்பை பெற்று பெரிய ஒரு பதவியிலேயோ பெரிய ஒரு புகழையோ கௌரவத்தையோ நீங்கள் பெறுவீர்கள். இது ஐந்தாவதாக நடக்கக்கூடிய விஷயம். இப்படிப்பட்ட ஐந்து நல்ல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நடக்கும். மேலும் நன்மை நடைபெற வேண்டும் என்று நினைத்தால் முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை அல்லது மலையேறி சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்கின்ற பொழுதும் மிகப்பெரிய அளவு நன்மை நடக்கும். குறிப்பா பழனி சென்று வாங்கிட்டு வாங்க. பழனி சென்று தரிசனம் செய்துட்டு வரும்பொழுது மிகப்பெரிய அளவு நன்மை உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.